வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக ஆத்தூரில் விரலி அறுபத்தைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும், ஈரோட்டில் கிழங்கு ஐம்பத்தெட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், விரலி அறுபத்தி நான்கு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும், விரலி ஐம்பத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும், சேலத்தில் விரலி அறுபத்தி ஐந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சித்தோட்டில் வரத்து இல்லை. திருச்செங்கோட்டில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு காசுகளுக்கும், விரலி எழுபத்தைந்து ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், விரலி எழுபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கோவையில் வரத்து இல்லை. தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.